நிபத்மஹஸ்தே பத்மாலய பத்மதலாஜ தாக்ஷின் விஸ்வப்பிரிய மகாதேவி விஷ்ணு தன்னோஷ்மி பிரச்சோதயாத். மகாதேவி விஷ்ணுமதி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். வேனவிக்ரபதவே கவேன त्वन्ध्यादिवे दाभुवनस्यनादः अजस्त्वमग्रं बुद्धिमदमुदिमति तिष्ठति वरं विष्णुवरेण्यं भर्गो माजादिमेः वरं विष्णुवरेण्यं भर्गो माजादिमेः तन्नो विष्णु प्रचोदयात्. ஓம் நமோ நாராயணாய நமோ அக்னயே சுமதே நம இந்திராய நமோ வாருண்யே நமோभ्यः यदपां क्रूरं यदमेतं यद शान्तं तदवगच्छदात् अद्यासनात् दीपानात् च उग्रात् दिग्रगात् सोऽहं पापो विरजो निर्मुक्तो मुक्तकल्पितः नाकस्य विटवै संवसानोर्वैष्णवीं लोकिकुमारीन्तां सहस्रपरमादेवी सदमूला सदाङ्गुला सर्वगं हरतु मे भावं धूर्वा दुष्स्वप्ननाशिनी अश्वक्रान्ते रथक्रान्ते विष्णुक्रान्ते वसुन्धरा शिरसा धारिता देवी रक्षस्वां पदे पदे भूमिर्तेन धरणी लोकधारिणी उद्धृताद्वराहेन कृष्णेदवाग्ना मृत्तिके देगिमे तरुं काश्यपेन वयाम्बदि विष्णो रराटमति विष्णो पृष्ठमति विष्णो छत्रे स्तो विष्णो स विष्णो द्वित्वेत्व मोक्तेव ஓம் நமோ நாராயணாய. மாத்தி மாத்திப்பா. ஓம் யம் யம் தம் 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 ஓம் யம் தம் தம் பம் யம் தம் பம் தம் பம் ஓம் யம் தம் பம் பம் யம் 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 தம் தம் ஓம் யம் தம் தம் நாராயணாய ஓம் நமோ நாராயண ஓம் தம் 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 ஜம் வலது கையில கொடு. ஓம் நமோ தம் கம் கம் ஜம் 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 மம் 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 மேற்குலேருந்து ஓம் ஜம் கம் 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 ஜம் கம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் கம் பம் யம் தம் உத்தரபாக ஓம் யம் கம் தம் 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 பம் கம் யம் டம் பம் பம் கம் யம் டம் பம் தம் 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 பம் ரம் லம் தம் பம் நம யம் நம ஓம் நம. அபிஷேகானபுரம் பூண்டலாம். அப்படியே வெயிட் பண்ணுங்க. பெரியவா இருக்கும் வாசனம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இந்த கலசத்தை சேரு.
மேடம், ஈவ மேடம், எல்லாத்தையும் தயவு செஞ்சு கொஞ்சம் வந்தா பரவாயில்ல. எல்லா பக்தர்களுக்கும் மறைச்சிருக்கிறீங்க.
சேருங்க.
என்ன தயவு செஞ்சு எல்லாரும் கீழே இறங்கிட்டீங்கன்னா பரவாயில்ல, நல்லது, எல்லாரும் பார்ப்பாங்க.
கீழே பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ.
ஐயர் அவர்களே, எல்லாத்தையும் இறக்கி விட்டு தீர்த்தம் ஊத்துங்க, எல்லாரும் பார்க்கட்டும் தரிசனத்தை.
இந்த மாப்பிள்ளை இதை கையில் தண்ணி பிடிச்சுக்கோ.
எல்லாம் இங்க மறைக்கிறீங்க, டோட்டலா எல்லாம் மேல நின்று மறைச்சிட்டீங்க. தயவு செஞ்சு சொல்றதை கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் மதிங்க. கீழே இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையும் எல்லாத்தினுடைய இது நீங்க தான்.
சந்தன சந்தன.
தீர்த்தத்தையாச்சும் கொண்டுட்டு போய் இதில் ஊற்றி கொஞ்சம் ஃபயர் சர்வீஸில் ஊற்றி கொஞ்சம் இது பண்ணி ரெடி பண்ணி அடிச்சு விடுங்க தயவு செஞ்சு. அந்த தீர்த்தத்தை நீங்களே வச்சுக்காதீங்க. அந்த மீதி தீர்த்தத்தை கொண்டு போய் அங்கே ஃபயர் சர்வீஸில் ஊற்றி எல்லாத்துக்கும் தயவு செஞ்சு அடிங்க. அதே அந்த புண்ணியத்தையாச்சும் தேடிக்கோங்க.